ஐயோ அக்கா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்கக்கா. இரு இரு சுஜி, பயப்படாத, எனக்கும் பயமா தான் இருக்கு. நம்ம எதனா பண்ணலாம், வெயிட் பண்ணு சுஜி.
ஏய் பொண்ணுங்களா, என்ன சொல்றது காதுல விழலையா? கழுத்துல போட்டிருக்க செயின், கம்மல், மோதிரம் எல்லாத்தையும் கழட்டி கொடுங்க.
அண்ணா அண்ணா எங்களை விட்டுருங்கண்ணா, எங்ககிட்ட எதுவும் இல்லைண்ணா. நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் கோல்டெல்லாம் கிடையாதுண்ணா, இதெல்லாம் விற்கிற பொருள்ண்ணா.
நீங்கெல்லாம் சொன்னா கேட்க மாட்டீங்க, செயல்ல தான் காட்டணும்.
ம் ஆமா மச்சான், இவளுங்க சொன்னாலாம் கேட்க மாட்டாளுங்க. வா, நம்ம செஞ்சே காட்டிடுவோம். அந்த கத்தி எப்படி கொடு.
டேய் மச்சான் கார்த்தி, அங்க பாருடா. என்னடா என்ன ஆச்சு, எங்க பார்க்கணும்? உனக்கு நேர் பக்கமா பாருடா, அங்க பாருடா. ஐயோ, இதுங்க இந்த பொண்ணுங்க அவங்க இல்லடா. இப்பதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு வந்தாங்க. அதுக்குள்ள வேற யாரோ ரெண்டு பேர்ட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க போல இருக்கே. டேய் மச்சான் நல்லா பாருடா, அந்த பொண்ணுங்க பிரச்சனை பண்ணல. இவனுங்க நம்ம ஊர்லயே சுத்திட்டு இருக்க ரவுடி பசங்கடா. இவனுங்க கிட்ட அந்த பொண்ணுங்க மாட்டிக்கிட்டு இருக்கு. அதனாலதான் அந்த பொண்ணுங்க பயந்து போய் நின்னுட்டு இருக்குங்க. அவனுங்க கையில வேற கத்தி இருக்குடா மச்சான். என்னடா சொல்ற? இவனுங்க ரவுடி பசங்களா? ஐயோ, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே. சரி வா மச்சான், நம்ம போய் பார்க்கலாம். டேய் நீ வேறடா, அமைதியா போயிடுடா. இவனுங்க ரவுடி பசங்க, அவனுங்க எதனா பண்ணிட்டு போனா கூட நம்ம பேர்ல ப- பழி வந்துடும். நீ வேற ஒண்ணு, கம்முன்னு போயிடு. நம்ம ப- பார்க்காத மாதிரி போயிடுவோம். என்னடா மச்சான் இப்படி பேசுற? பாவம் ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க, அதுவும் சின்ன பிள்ளைங்க மாட்டிட்டு இருக்குங்க. ஆ, நீ பாட்டுல போயிடலான்னு சொல்ற. வாடா மச்சான், போய் என்னன்னு பாப்போம். ஆஹாப்பா, நான் வரல, நீ வேணா போய் பாத்துக்க. ஏண்டா இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான்டா உன்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு போச்சு அந்த பொண்ணு, அவளுக்கு போய் கரிசனம் காட்டுற. நம்ம பிரச்சனை வேற மச்சான், இப்ப அங்க பிரச்சனையே வேற மாதிரி இருக்கு. வா முதல்ல போய் பாப்போம். இவன் என்ன இவன் இப்படி பண்றான், சொல் பேச்சே கேட்க மாட்டானு, பிரச்சனையே விலை குத்து வாங்குறான். என்னங்கடா இங்க பிரச்சனை? தோ பாரு மச்சான், இவனுங்க பொடி பயலுங்க நம்ம கிட்ட கேள்வி கேட்க வந்துட்டானுங்க. டேய் என்னடா உங்களுக்கு வேணும்? எதுக்குடா இந்த பொண்ணுங்களை மிரட்டிட்டு இருக்கிறீங்க?
தம்பி, நீ வந்த வழிய பார்த்துட்டு திரும்பி பார்க்காம ஓடிடு பார்க்கலாம். உன்னை அண்ணன் சும்மா விட்டுருவேன், போயிடு.
ஆமாப்பா தம்பி, உங்க நீங்க கம்முன்னு போயிட்டீங்கன்னா உங்களை சும்மா விட்டுருவேன். இல்ல கும்மாங்குத்து தாண்டி. அதையும் பார்த்துடலாம்டா, திருட்டு பயலுகளா உங்களை. என்னடா ரொம்ப துள்ளுற? நீங்க உத வாங்காம ஓட மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்டா. இருங்கடா உங்களுக்கு.
பாடுறா, நம்மள இவரு உதச்சிருவாராம். குடுறா மச்சான் அந்த பொருளை. சார் விட்டுருங்க சார், விட்டுருங்க சார், இனிமே இந்த பொண்ணு பக்கமே வர மாட்டேன் சார், விட்டுருங்க சார், எங்களை விட்டுருங்க.
உங்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாதுடா அப்படின்னு ஆடுறா மச்சான். ஐயோ ஐயா விட்டுருங்க ஐயா, இனிமே இந்த பக்கமே வர மாட்டேன் ஐயா, இந்த பக்கமே எங்க தலை வச்சே படுக்க மாட்டேன் ஐயா, விட்டுருங்க ஐயா, விட்டுருங்க ஐயா எங்களை.
அண்ணா அண்ணா ரொம்ப தேங்க்ஸுங்க அண்ணா. நீங்க மட்டும் கரெக்டான நேரத்துக்கு வரலன்னா இந்நேரம் அவனுங்க ரெண்டு பேரும் எங்களை அடிச்சே போட்டிருப்பானுங்கண்ணா.
ஏமா இப்படி ஒண்டியாவா தனியா வர்றது? எங்கம்மா உங்க அம்மா உங்க அப்பாலாம் யாரும் கூட இல்லாம இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க நீங்க மட்டும்?
இல்லைண்ணா, அம்மா அக்கா எல்லாரும் முன்னாடி நடந்து போயிட்டு இருக்காங்கண்ணா. நாங்க தோட்டத்துக்கு போயிட்டு இருக்கோண்ணா. அவங்க ரெண்டு பேரும் எங்க ரெண்டு பேரும் பின்னாடி வாங்கன்னு சொல்லிட்டு போனாங்கண்ணா.
சரி சரி, இனிமேலாவது கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்கம்மா. நீங்கள் எங்கே போகணுமா? நீங்கள் போகிற வழி வரைக்கும் வேணால் நாங்கள் உங்கள் கூடயே வேணால் கொஞ்சம் துணைக்கு வரோம்.
இல்ல வேண்டாம், ரொம்ப தேங்க்ஸுங்க.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து நடந்து போங்க. வாடா மச்சான், நம்ம போவோம்.
நல்ல வேலை அக்கா, இந்த அண்ணா மட்டும் வரல, நம்ம அவ்வளவுதான் தொலைஞ்சோம் இன்னைக்கு. ஆனா அக்கா நீங்க ஒரு thanks கூட சொல்ல தெரியுமா நீங்க அவருக்கு? ம் ஆமா. சரி வா சுஜி, நம்ம சீக்கிரம் போவோம். அக்கா அனன்யா அக்கா அங்க முன்னாடி பாருங்க. ம் என்ன சுஜி? இல்லக்கா இப்ப நம்ம காப்பாத்துனார்ல ஒரு அண்ணா, அந்த அண்ணாவும் அவரோட ஃப்ரெண்டும் முன்னாடி நடந்து போயிட்டு இருக்காங்க பாருங்க, அவர் தானே? ம் ஆமா சுஜி, நானும் ரொம்ப நேரமா பாக்குறேன், நம்ம போற ரூட்லயே தான் இவங்க வராங்கல்ல. ஒருவேளை இவங்க நம்மள ஃபாலோ பண்றாங்களோ? லூஸ் அக்கா, ஃபாலோ பண்றவங்க நமக்கு பின்னாடி வரணும்க்கா, நமக்கு முன்னாடி போக மாட்டாங்க. என்ன அனன்யா அக்கா திடீர்னு இப்படி யோசிக்கிறீங்க? ம் ஆமால, சாரி சாரி சுஜி, ஏதோ ஒரு இதுல பேசிட்டேன். சரி சரி விடுங்க விடுங்க, அவங்களும் நம்ம போற வழியில உள்ள தோட்டத்துக்கு தான் எதுக்கோ போறாங்க போல இருக்குன்னு நினைக்கிறேன்க்கா. சரி வாங்க, நமக்கும் நல்லதுதான், போற வரைக்கும் நமக்கும் கொஞ்சம் தனியா இருக்கும்ல. சீக்கிரம் அவங்க பின்னாடியே நடங்கக்கா, அவங்க நம்மள ஃபாலோ பண்றாங்களோ இல்லையோ, நம்ம அவங்களே ஃபாலோ பண்ணி போயிடுவோம்க்கா. ம் அது என்னமோ கரெக்ட் தான் சுஜி, வா வா சீக்கிரம் போயிடலாம். என்னம்மா சாந்தி இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு உங்களுக்கு தோட்டத்துக்கு வரதுக்கு? ஆமாக்கா ஆமாக்கா, நடந்து வர முடியலங்கக்கா, அதான்க்கா வேற ஒன்றும் இல்லை. ஏம்மா அதான் அமிர்தா அப்பயே சொன்னாலம்மா கார்ல வாங்கன்னுட்டு. ஏம்மா? இல்லைங்கக்கா, இந்த பிள்ளைங்களெல்லாம் வச்சுக்கின்னு இடம் பத்தாது, எதுக்குங்கக்கா? அப்படியே நடந்து வந்த மாதிரி ஆச்சு, நம்மளும் நடக்கணும்ல, அப்படியே வீட்லயே இருந்தா எப்படி, கொஞ்சம் தூரமாவது நடக்கணும் இல்லைங்களா? இருக்கட்டும் விடுங்க. ம் ஆமாங்க்கா, சாந்தி அக்கா சொல்றது கரெக்டு. அப்படியே வீட்லயே இருந்தா எப்படி சொல்லுங்க, நடக்கணும், கொஞ்சம் தூரமாவது நடக்கணும் இல்லைங்களா? என்னமோ போங்கம்மா நீங்க. ம் ம் என்ன நெட்டாச்சி தோட்டத்துக்கு கூட்டின்னு வந்திருக்க, எதுவும் திங்கத்துக்கு தர மாட்டேங்கிறியே. அட இழுவ இரு இழுவ, எங்க வீட்டுக்காரர் அப்பவே போயிட்டாரு, உங்களுக்கெல்லாம் இளநீர் வெட்டி எடுத்துட்டு வரேன்னுட்டு. வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி இளநீர் வந்துடும் இன்னும் கொஞ்ச நேரத்துல. ஆமாக்கா, கௌதம் தம்பி எங்கக்கா? ஆ கௌதம் வந்து உங்களுக்கெல்லாம் இளநீர் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காமா, அதை வந்துருவாமா, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவான். அந்த இருங்க வாங்க, இப்படி நல்லா உட்காரலாம். ம் ஆமாங்க்கா, வாங்க அடி போய் நல்லா உட்காருவோம்க்கா. அம்மா குறுக்கெல்லாம் வலிக்குதுங்கக்கா நடந்து வந்தது. எப்பா இப்படி சத்த நேரம் உட்காரும் போதுதான் கொஞ்சம் நிம்மதியே கிடைக்குது. ம் ஆமா சாந்தி, எனக்கும் அப்படிதான் இருக்கு. நடக்க முடியல, நின் நிக்க முடியல, ரொம்ப நேரம் உட்காந்தா எழுந்திருக்க முடியல, வயசாகுது பத்தியா. என்னங்கக்கா நீங்கெல்லாம் இப்படி சொல்லிட்டா எப்படி? இன்னும் நாங்கெல்லாம் அப்ப என்னதான் சொல்றதுங்கக்கா? ஏமா சுமதி, உனக்கெல்லாம் இன்னும் வயசு கிடக்குதேம்மா. ஏங்கா சரி, இந்த கார்த்தி தம்பி வந்தாப்லையே, அவரும் அவரு எங்க? அவரும் கௌதம் தம்பி கூட தான் போயிருக்காளா போயிருக்காரா? இல்லம்மா இல்லம்மா, கார்த்தி தம்பியோட ஃப்ரெண்டு யாரும் இந்த ஊர்ல இருக்காப்லையா, அப்படியே அவன் கூட நான் நடந்துக்கிட்டு இந்த ஊரெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வரேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாம்மா. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்துட்டோம்மா கார்ல. வர வழியில தானே உனக்கு நாலு போட்டிட்டுன்னு வந்தேன், இந்த மாதிரி ஆடி காட்டாதடான்ட்டு. இங்க வந்து மறுபடியும் ஆடிட்டு இருக்கடா. இல்லடி நிம்மி, சும்மா வேண்டி ஒரு என்ஜாய்மெண்ட், அதுக்கு ஏன்டி எப்ப பார்த்தாலும் டொம்மு டொம்முன்னு அடிக்கிற?
ஐயோ பாவம் ஆகாஷ் அண்ணா. இது ஒண்ணு நமக்கு வாய வாய பொழந்து நிக்குது. அடச்சே, நமக்கு ஏற்பட்ட சத்திய சோதனை வேற யாருக்கும் ஏற்படாது. ஓ my God. சரி நிம்மி, இந்த அனன்யாவும் சுஜிதாவும் இன்னும் வர காணோம். வா, நம்ம வேணா அப்படி போய் நின்னு பார்க்கலாமா? ம் ஆமாடா ஆகாஷ், நானும் ரொம்ப நேரமா அதை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். என்ன இவ்வளவு நேரம் ஆகுது இவங்க ரெண்டு பேரும் வரதுக்கு? சரி ஆமா வா, நம்ம போய் அப்படி போய் நின்னு பாப்போம். கண்மணி, நீ உங்க அம்மா கூட போய் நில்லு, என்ன? நானும் ஆகாஷும் போயிட்டு அனன்யா அக்காவையும் சுஜிதா அக்காவையும் கூட்டிட்டு வந்துடுறோம். என்ன போ. ம் சரிங்கக்கா. அம்மா, அனன்யா அக்காவை கூப்பிட நிம்மி அக்கா போறாங்களாம், அதனால என்ன உன் கூட இருக்க சொன்னாங்கம்மா. ம் வாடா ஆகாஷ் போவோம். ம் வா நிம்மி. என்ன கண்மணி, உன்னை அனுப்பிட்டாங்களா? விளையாட்டுக்கு சேர்த்துக்கலையா? ஏண்டி நெட்டாச்சி என்ன அடிச்ச? பின்ன என்ன இழுவ, அந்த குழந்தை என்ன சொல்லுச்சு? அவ அனன்யாவை கூட்டிட்டு வரதானே போறேன்னு சொன்னான். அதுக்குள்ள நீயா ஒரு கதை கட்டுற, உன்னை விளையாட்டுக்கு சேர்த்துக்கலையா அனுப்பிட்டாங்களான்ட்டு இப்படியே கதை கட்டி இழுவ. நல்லா வருது என் வாயில.
அம்மா வாங்க அக்கா, வாங்கக்கா, இளநீர் எடுத்துட்டு வந்துட்டேன். அமிர்தா வாமா.
ஆ இந்த வரேன்ப்பா. வா சாந்தி, எந்திரிமா. சுமதி வாமா, அங்க அப்படி அப்படி போவோம். ஏங்க இவ்வளவு நேரம் இந்த இளநீர் எடுத்துட்டு வரதுக்கு?
ம் ஆமாம்மா அமிர்தா, கொலை எல்லாம் ரொம்ப ஹைட்ல இருக்கு, ஆளுங்களை வச்சுதான் வெட்டி எடுத்துட்டு வரேம்மா. சரி நீனும் உட்காரு, நானும் உனக்கு வெட்டி தரேன்.
இருக்கட்டும்ங்க, எனக்கு அப்புறமா கூட தாங்க. முதல்ல இவங்களுக்குலாம் கொடுங்க, அவங்க முதல்ல குடிக்கட்டும். ஆமா கௌதம், எனக்கு ஒரு கொலையா கொடுத்துடு கௌதம். நான் வீட்டுக்கு கொண்டு போய் கூட வச்சு குடிச்சுப்பேன் பாத்துக்கோ. இழுவே, ஒண்ணு ஒண்ணுதான் எல்லாருக்கும், ஒரு கொலையாலாம் தூக்கி தர முடியாது. தோட்டம் யாருது, உங்க அப்பா தான் என்ன?
வனிதா தரேன் தரேன், ஆனா ஒரு கொலையாலாம் கொடுக்க முடியாது, பட் தரேன் சரியா?
கௌதமுக்கு இருக்கிற மனசு கூட இந்த நெட்டாச்சிக்கு இல்லையே. என்ன இழுவ, கௌதமுக்கு நல்லா ஐஸ் வைக்கிற போல இருக்கே.
அமிர்தா அமைதியா இருமா. சரி இதோ இருங்க, வெட்டி தரேன் உங்களுக்குலாம். எக்கோ குடிங்க சாந்தி அக்கா, ஒன்னே ஒன்று அப்படியே கையில வச்சுட்டு இருந்தா எப்படி? எடுத்து குடிங்க, குடிச்சிட்டு இன்னொன்னு வெட்டி தரேன், அதையும் வாங்கிக்கோங்க.
ஐயோ போதும்பா கௌதம், எனக்கு ஒன்னே போதும்பா, இதுக்கு மேல வேணாம்ப்பா.
சுமதி அக்கா நீங்க?
ஆஹாப்பா கௌதம், எனக்கும் இது ஒன்னே போதும்பா. நீ இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் வெட்டி கொடுப்பா, எங்களுக்கு போதும். கௌதம், கண்மணி கூட இங்கதான் இருக்கிறா, அவளுக்கு கொடுக்கவே இல்லையே.
ஆ தெரியும் தெரியும் வனிதா, அதோ இரு, இதோ கண்மணிக்கு தான் வெட்டிட்டு இருக்கேன், தரேன் தரேன். இந்தா அமிர்தா, இதை எடுத்துட்டு போய் கண்மணி கொடு. ஆமாக்கா, இந்த பிள்ளைங்களா எங்கக்கா? அனன்யா, நிம்மி, ஆகாஷ், இவங்க மூணு பேரையும் காணோம்.
ஆமாப்பா, நானும் பாரு பார்க்க இவ்வளவு நேரம் யோசிக்காம இருந்துட்டேன். இந்த அனன்யாவும் சுஜிதாவும் பின்னாடி வரேன்னாங்க, இன்னும் அவள ஆளை காணோம். அவளை தேடிட்டு தான் இவ நிம்மியும் ஆகாஷும் போனாங்க, இவங்களையும் ஆளை காணுமே. கௌதம் அண்ணா, நாங்களும் வந்துட்டோம், எங்களுக்கும் வெட்டிட்டாங்க.
ஆ வந்துட்டியா ஆகாஷ்? இப்பதான் உங்களை பத்தி கேட்டுட்டே இருந்தேன். ஏமா இவ்வளவு நேரம்? சுஜிதா, அனன்யா எங்க போயிட்டீங்க நீங்க ரெண்டு பேரும்?
ஆ இல்லண்ணா, நாங்க வந்துட்டு தானே இருந்தோம். சரி வேற ரூட்ல வந்தா கொஞ்சம் சீக்கிரம் வந்துடலாமே நினைச்சேன், அது இவ்வளவு நேரம் ஆயிடுச்சுண்ணா.
சரி சரி விடுங்கம்மா, இதோ இருங்க, நான் உங்களுக்கு இளநீர் வெட்டி தரேன், நீங்களும் குடிங்க சரிங்களா?
ஆ இல்ல இல்ல வேண்டாண்ணா, நாங்க அங்க பம்பு செட் இருக்கு, அங்க போய் கொஞ்ச நேரம் ஆடி விளையாடிட்டு வரோண்ணா. ப்ளீஸ் ப்ளீஸ், நான் விளையாட்டு வந்து குடிக்கிறோண்ணா. நாங்க
ஏமா கொஞ்ச நேரம் இருந்தீங்கன்னா நாங்களும் அங்க பம்பு செட்டு பக்கம் வரோம்மா, எல்லாரும் ஒண்ணா போலாம்.
நீங்க வரும்போது வாங்கண்ணா, நாங்க போய் விளையாடிட்டு இருக்கோண்ணா, ப்ளீஸ்ண்ணா.
சரி சரி போய் விளையாடுங்க போங்க.
டேய் ஆகாஷ் வாடா, அங்கேயே திரு திருன்னு முழிச்சிட்டே நிப்ப, வாடா. நம்மள இழுக்கலனா இவனுக்கு தூக்கமே வராது. போ போ போ, அண்ணன் வந்தாதான் பயம் இல்லாம போவீங்க நீங்க. சரி போங்க போங்க. டேய் ஒழுங்கா அமைதியா வந்துரு, என்கிட்ட வாங்கி கட்டிக்காத, கம்முனு வா. நம்மள துணைக்கு கூப்பிடுறாளுங்க, எப்படி அதட்டி வத மிரட்டி கூப்பிடுறாளுங்க. ஓ காட்.
அமிர்தா, இன்னும் கார்த்திக் வரல?
ம் ஆமாங்க, நானும் அவனை தான் பார்த்துட்டே இருக்கேன். இன்னும் அவனால காணும். ஒரு வேளை தோட்டத்துக்கு வழி தெரியலையா? நம்ம ராஜேஷ் கூட தான் வரேன்னு சொன்னா, ராஜேஷ்க்கு நம்ம தோட்டம் நல்லா வழி தெரியும்னு சொன்னானே.
சரி இரு அமிர்தா, நான் ஃபோன் பண்ணி கேக்குறேன்.
ம் கேளுங்க கௌதம். இந்த கார்த்தி தம்பியே வந்துட்டாப்லையே.
என்ன கார்த்தி இவ்வளவு நேரம்? என்ன மாமா ரொம்ப நேரம் ஆக்கிட்டேனோ? சாரி சாரி மாமா, வர வரல ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் அதெல்லாம் சால்வ் பண்ணிட்டு நானும் இவனும் பேசிட்டே நடந்துட்டு வந்ததுல ரொம்ப நேரம் ஆயிடுச்சு மாமா, சாரி. என்ன கார்த்திக் சொல்ற, ஏதோ பிரச்சனையா? என்ன பிரச்சனை? அதெல்லாம் இங்க சொல்ல வேண்டாம் மாமா, நம்ம தனியா போகும்போது பேசிக்கலாம். இப்ப விடுங்க, என்ன சொன்னா எல்லாரும் பயந்துருவாங்க. சரி விடுங்க மாமா. அப்புறம் எல்லாரும் என்ன வந்து என்ஜாய் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க போல இருக்கே. நாங்க ரெண்டு பேர் தான் லேட்டோ. ஆமா கார்த்திக், எல்லாரும் வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. சரி அப்படியே இருந்தா எப்படி இருந்தா நான் இளநீ வெட்டிட்டு வந்து கொடுத்தேன். நீனும் வா, உனக்கும் இளநீர் கட் பண்ணி தரேன், நீயும் சாப்பிடு. எங்க ராஜேஷ் நீயும் வாடா, முன்னாடி வா.
ம் ஆமாண்டா கார்த்திக், இளநீர் குடிச்சிட்டு சீக்கிரம் வா. அங்க ஆத்தங்கரை இருக்கு, அங்கேயும் சுத்தி காட்டுறேன். அப்புறம் பம்பு செட்டு பக்கமா தான் அந்த பிள்ளைங்க எல்லாம் போயிருக்காங்க, வா அந்த பக்கமும் போய் பார்க்கலாம். சீக்கிரம்டா, அப்புறம் பொழுது போயிடுச்சுனாக்கா இருட்டுல ஒன்றும் கண்ணுக்கு தெரியாது, வீட்டுக்கு தான் போகணும்.
சரி சரிக்கா, கூல் கூல். நம்ம நாளைக்கு கூட வந்து பார்க்கலாம்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல. அதான் தோட்டத்துக்கு வர வழி தெரிஞ்சிடுச்சு. நீங்க வரலனாலும் நானும் இதோ ராஜேஷை மட்டுமே கூட வந்து பார்ப்போம்க்கா.
ம் அது சரிடா, உனக்கு கம்பெனி கால் கிடைச்சோன்னே எங்களெல்லாம் கழட்டி விட்டுட்டேன்.
அக்கா அப்படிலாம் இல்லைங்கக்கா. ஏன்? சரிங்கக்கா, நீங்க குடிங்க. ஆமா, இவங்க சுமதி அக்கா தானே?
ம் ஆமாப்பா தம்பி கார்த்திக், மறந்துட்டியா? சுமதி அக்காவே தான்.
ஆ இல்லைங்கக்கா, உங்க பையன் ஆகாஷ் அவன் ஈவினிங் போல வரேன்னா, சரி அவனை ஆளை காணுமே, இங்க தோட்டத்துக்கு வந்திருக்கானா இல்லையா?
அதெல்லாம் வந்திருக்கான்ப்பா, அவன் வராமலா? அவன் வந்திருக்கான் வந்திருக்கான். அந்த வானர படைங்களே சேர்ந்து அங்க பம்பு செட்டு பக்கம் தான் போயிருக்காங்க. நம்மளும் இளநீர் இளநீர் குடிச்சிட்டு நம்மளும் அந்த பக்கம் போலாம். வாப்பா, நீ ஃபர்ஸ்ட் குடிப்பா.
ஓ சரி சரிங்கக்கா, ஓகே ஓகே. ஆ கொடுங்க மாமா, இளநீர் கொடுங்க. ராஜேஷ் வாடா.
ஆ ஜில்லுன்னு இருக்குல்ல நிம்மி, சூப்பரா இருக்கு. தண்ணி வேற நல்லா ஃபாஸ்டா வருது. ஏ குளிக்கலாமா? ஆமாக்கா, குளிக்கணும் போல இருக்குல்ல, குளிக்கலாமாக்கா? அதுதான் முடியாதே சுஜி, நம்ம குளிக்க முடியாது. குளிச்சாக்கா நம்ம ட்ரெஸ் எல்லாம் ஈரமாயிடும். அப்புறம் அம்மா கிட்ட நம்ம எல்லாரும் திட்டு தான் வாங்கணும் அவங்க அவங்க அம்மா கிட்ட. அதனால வேண்டாம் வேண்டாம், அப்படியே எட்டி பார்த்துட்டே போவோம். இல்லடி நிம்மி, நம்ம குளிச்சிருவோம். அவங்களாம் வரத்துக்குள்ள இங்க அடிக்கிற காத்துக்கு நம்மளோட ட்ரெஸ் எல்லாம் காஞ்சிடும்ல. ஏ குளிக்கலாம் நிம்மி ப்ளீஸ். ஆமாக்கா, நான் கூட குளிக்க போறேன்க்கா, எனக்கு ஜாலியா இருக்கும்க்கா. அப்படியே உங்க அம்மா மாதிரியே பேசி காட்டாதே. சரி சரி, நீ குளி, உங்க அம்மா உன்னை திட்டலனா நீ குளி, எங்களுக்கு ஒண்ணும் இல்ல. சரி நிம்மி, நம்மளாம் குளிக்கலாம். குளிச்சு அதுக்குள்ள அவ அனன்யா சொல்ற மாதிரி Dress எல்லாம் ஈரம் காஞ்சிரும் தான். வாங்க வாங்க குளிக்கலாம். சரி வாங்க, அப்புறம் எல்லாரும் குளிக்கலாம்னு சொல்லிட்டீங்க, நான் மட்டும் என்ன பண்ண போறேன்? வாங்க, எனக்கும் குளிக்கணும் தான் இருக்கு, வாங்க ஜாலியா குளிக்கலாம். ஏய் ஜாலி ஜாலி ஜாலி, நம்மள பம்பு செட்ல குளிக்க போறோம். நான் தான் ஃபர்ஸ்ட் குதிக்க போறேன். கண்மணி, உன்னை நான் தூக்கி உள்ள போடவா? ஏன்டி என்ன சும்மா சும்மா அடிச்சிட்டே இருக்க? என்ன நீ திருந்த மாட்டல்ல? திருந்தவே மாட்டல்ல? ஆகாஷ் அண்ணா பாவம். சரி, நான் குதிக்க போறேன்.